காரியமிட்டி கூட்டத்தில் இந்த வாக்கு திருட்டை பற்றி நாடு முழுவதும் விரைவாக எடுத்துச் செல்ல வேண்டும் மக்களிடம் இதை கொண்டு சேர்க்க வேண்டும் கையெழுத்து இயக்கம் ஒரு ஒரு வீடுகளிலும் கையெழுத்து இயக்கம் நடத்தி மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும் வாக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் பீகார் தேர்தல் வருகின்ற மாநில தேர்தல்களை பற்றியும்

பட் தேர்தல் ஆணையம் அந்த ஓடிபியை கொடுத்து தான் இந்த தேர் தேக்குகள்லாம் எரேஸ் பண்ணி இருக்காங்கன்றது சார்ஜஸ் வைக்கிறாங்க அப்ப அந்த பின் நம்பர் பாஸ்வேர்டு கோட் யாருக்கிட்ட இருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்கும் பட் அவங்க தான் அதை கொடுத்துருக்காங்க யாருக்கிட்டே கொடுத்து செய்யறாங்கன்றாங்க இதெல்லாம் அவங்க சொல்லணும் பேச மாட்டாங்கல்ல மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு வாக்குகளை திருடுகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்திருக்கு இந்த சந்தேகத்தை யார் சரி பண்ணணும் தேர்தல் ஆணையம் சரி பண்ணணும் இல்லை ஆளுங்கட்சி சரி பண்ணணும் ரெண்டு பேரும் சரி பண்ணாம பரந்தாங்கல்ல அப்ப இன்னும் சந்தேகம் வருகிறது இல்ல தான் கேக்குறோம் ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறார்கள் என்றால் அந்த சந்தேகத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தெல்லாம் தேர்தல் ஆடையும் ஆளுங்கட்சியும் இருக்கு அவங்க சரி அவருக்கு அவருக்கு என்ன காங்கிரஸ் கட்சி மேல அவ்வளவு இடுவாரு எரு இல்ல நானு நான் முதல்ல காங்கிரஸ் கட்சி மேல நான் விசுவாசமா இருக்கா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும் எங்க தலைமைக்கு தெரியும் நான் அவரை கேக்குறேன் அதிமுக அவளுக்கு விசுவாசமா இருக்காரா அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினது யாரு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசினாங்க அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி அவர் தண்டனை பெற்றவர் ஊழல்வாதி அபராதம் கட்டியவர் சிறை தண்டனை அனுபவித்தனு பேசினாங்கல்ல அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா அவர் விசுவாசமா இருக்காரு அந்த கட்சிக்கு முதல் அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும் அதுக்கப்புறம் பேசிட்டோம் எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்த வித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது நாங்க ஒன்னையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல எங்களை அங்கீகரிக்கிறார்கள் எங்க பணி மேலே வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க நம்பிக்கை வைத்து ஒரு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க அதை நாங்கள் எப்படி கட்சியை நடத்துறது எங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் மேலே வந்து பற்று இல்லாமியா வந்து இன்னைக்கு ஏற குறைய வந்து பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் கமிட்டிகள் நியமிச்சிருக்கோம் வில்லேஜ் கமிட்டிகள் முப்பது வருஷமா லிட்டிகேஷன்ல இருந்த ப்ராப்பர்ட்டியை மீட் எடுத்திருக்கோம் ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள மதிப்ப சொல்லுங்க அவருக்கு என்னங்க கவலை அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர தலைவர்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க அவங்க கூட்டணில இருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸ் பத்தியும் அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை என்ன கவலை வேண்டி இருக்கு அவருக்கு நாங்க தான் கவலை பண்ண எங்க கட்சியை பத்தி விமர்சனம் வைக்கிறது ஒரு அர்த்தம் இருக்கும் அர்த்தம் இல்லாத விமர்சனம் எங்களுக்கு காங்கிரஸ் மேல விசுவாசம் இல்லைன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேட்கிறேன் அவரை சரி பண்ணிக்க சொல்லுங்க அவர் முதுக பாக்க சொல்லுங்க திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது நாங்க கட்சியை வளர்த்துருக்குன்னா வந்து எங்க சத்தியமூர்த்தி பண்ணல இருந்து உக்கார சொல்லுங்க நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கமிட்டி இருந்தது இப்ப எத்தனை ஆயிரம் கமிட்டியை போட்டிருக்கோம் முப்பது ஆண்டுகளா ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வந்து என்க்ரோச்மெண்ட்லாம் ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாங்க அதெல்லாம் மீட் எடுத்திருக்கோம் இன்னைக்கு ஓட்டு திருட்ட பத்தி லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போட்டிருக்கோம் இன்னைக்கு ஒரு கோடி பேருக்கு கையெழுத்து வாங்க போறோம்

காங்கிரசு காங்கிரசுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்று தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல எங்க தலைமையா நாங்களா இருங்க திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ தொகுதி பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமியா கேட்டு எங்களை வாங்கி தருவாரு எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க எங்க அகில இந்திய தலைமை இருக்கு எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம் இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு என்ன சொல்ற ரத்தன கம்பளம் இருத்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு அவங்க என்ன சொன்னாங்க அது ரத்தன கம்பளம்ல ரத்த கம்பளம் அப்படின்னாங்க உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு இப்ப நாங்க அவருக்கு எதிராக நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறாரு பேசுறதுல ஒரு லாஜிக் வேணும்ல குற்றச்சாட்டு சொல்லலாம் நாங்களும் குற்றச்சாட்டு சொல்றோம் நாங்களும் குறைகள் சொல்றோம் சுட்டி காட்டுறோம் அது ஒரு லாஜிக் வேணும் நீங்க எங்க இருந்துட்டு வந்து எங்க கட்சி பத்தி கவலைப்படுறீங்க

நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்பு மிக்க கட்சி எத்தனை தேர்தலை சந்திச்சிருப்போம் இந்த தேர்தலையும் அப்படிதான் சந்திப்போம் எங்களுக்கு அகில இந்திய தலைமை இருக்கு அகில இந்திய தலைமை வழிகாட்டுதல நாங்கள் கட்சியை நடத்திட்டு இருக்கோம் இவருக்கு என்ன தலைமை இருக்கு என்ன தலைமை இருக்கு அவங்க தலைமை விமர்சனம் பண்ணாங்க அவங்க கூட தானே போய் கூட்டணி வச்சிருக்காரு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் கேட்டாங்களா இல்லையா அம்மையார் ஜெயலலிதாவை குற்றவாளி தண்டனை பெற்றவர் அபராதம் செலுத்தியவர் சிறையில் சொன்னாங்களா இல்லையா அவங்க கூட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களை போய் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிறைவேற்ற எல்லா கட்சிகளும் வந்து ஆட்சியில பங்கு வேணும் கூடுதல் தொகுதியில் கேக்குறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இருக்கிறீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்ன கூடுதல் தொகுதிகளா அல்லது ஆட்சியில பங்கா என்ன முன்னேற்ற வைக்க போறீங்க அகில இந்திய தலைமை வந்து எல்லாத்தையும் முடிவு கொள்ளும் அகில இந்த தலைமை பேசணும் ஒரு விஷயம் ஆனா இருந்தாலும் மாநில தலைவரா நீங்க என்ன சொல்ல போறீங்க நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்க போறீங்க நாங்க இந்த கேமரா முன்னாடி சொல்ல முடியாது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம் இதுலங்க அதெல்லாம் இன் கேமரால பேசுறது பொது வெளியில பேச முடியுமா உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருந்தா நீங்க போடுங்க இவங்களுக்கு இவ்வளவு தகுதி கொடுக்கலாம் இவங்களுக்கு வந்து ஆட்சியில் நீங்க எழுதுங்க ஆனா எங்களுடைய பாருங்க எங்க எங்க தலைவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் வெளியில பேசுறாங்க ஓகே நான் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன் நான் கேமரா முன்னாடி போய் எனக்கு இவ்ளோ தொகுதி வேணும் நாங்க இதை விரும்புறோம்னு சொல்ல முடியாது

இது வந்து மீடியாவில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி மீடியாவில் தொகுதி பங்கீடுபடுத்தி மீடியாவில் எல்லாத்தையும் தீர்வு வாங்கிட்டு இங்கேயே கையொப்பம் போட்டுலாம் போக முடியாது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது பேச வேண்டிய இடம் இருக்குது பேச வேண்டிய தலைவர்கள் இருக்காங்க எங்களுக்கு அகில இந்திய தலைமை டெல்லியில் இருக்குது எங்களுடைய இன்சார்ஜ் கிரீஷோடங்கிற டேட்டில் கூட இங்கே பார்த்துட்டு இருக்காரு அவரும் இப்போ வர நாட்டிக்கிழமை அன்றைக்கி எங்களுடைய கூட்டத்தை செயற்கோள் கூட்டத்துக்கு வராரு நாங்கள் எல்லாத்தையும் இன் கேமரால வாதிப்போம் எல்லாத்தையும் மைக்ல பேசிட்டு கேமரா பார்த்து பேசிட்டு போயிட்டா அப்புறம் ஒரே ஒரு கட்சியில தான் இருக்கேன் தேசிய கட்சி காங்கிரஸ் நான் பேர் இயக்கத்தில் இருக்கேன் பொதுவுடைமை கொள்கை சித்தாந்தத்தை உள்வாங்கி தலித் இயக்கங்களை வேலை பார்த்தேன் தலித்த அமைப்புகள் வேலை பார்ப்போம் எந்த தேமுதிகால இருந்தோமா திமுக இருந்தமா அதிமுக இருந்தமா எந்த அரசியல் கட்சியில இருந்தா சொல்ல சொல்லுங்க பாப்பா அவரு ஒரு முதலமைச்சர் தானே முன்னாள் முதலமைச்சர் தானே ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொஞ்சமாவது விவசாய வேணா கொஞ்சமாவது நாணம் வேணா சொல்லுங்க ஏங்க இருங்க எங்க கால் எங்க எங்க காலில் விழுந்து நீ பதவி பெற்று வந்து அவங்களுக்கே விசுவாசமா இல்லை நீ நான் யாருக்கிட்ட காலில் விழுந்து பதவி பெற்றிருக்கா ஒரு போட்டோ காட்டுங்க வரலாறு சொல்லுங்க பாப்போம் சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்களை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்கு சார் விசிக்க ஆரம்பித்தது தலித் இயக்கம் தான் ஆரம்பிச்சாங்க அது ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று நான் சொல்றத கேளுங்க சார் விசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தலித் இயக்கம் தான் ஆரம்பிச்சது டிபிஐ இருந்துச்சு தலித் பேத்தரா இருந்துச்சு அப்புறம் விசிக்காவ மாறிச்சு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு தலித்து தான் இருந்தோம் நாங்க அந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் சரியா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித் இயக்கமா இருந்தேன் அதுக்கப்புறம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று எல்லாருக்குமான கட்சி அதை கொண்டு செல்லணும் தலைவர் நினைக்கிறார் கொண்டு செல்றாரு அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது நீங்க யாரு சொல்றதுன்னு கேக்குறேன் அரசு கட்சி கட்சி நான் தமிழ தானே சொன்னேன் ஆங்கிலத்தை சொல்ல நான் இருக்கிற வரைக்கும் ரெண்டு தலித் சட்டமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க அதற்கு பிறகு பல சமூகங்களை சார்ந்துவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்குன்றது. இல்ல தற்போதைய வீதிகாவ எல்லா சமூகத்துக்குமான கட்சியா இருக்கு நல்லதாน அது. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? சரி போ கடைசிக்கு கூட கிடைக்காத பத்தி என்ன முடி எடுக்கறீங்க? திருப்பி திருப்பி சொல்றாங்க. கேமரா முன்னாடி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அதை நீங்களும் விரும்பாதீங்க. நாற்பது ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸ் கட்சி இது. எங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கு பேசுறதுக்கு எங்க தலைவர்கள் இருக்காங்க எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீச்சோடங்கிறவர் இருக்கார் சரியா அவர் வந்து முடிவெடுப்பார் அவர் பேசுவார் நன்றி இந்த கரெக்ட் தலைவர்கள் வீடக்கூடிய

உங்க டிவி கேமரா முன்னாடியே தொகுதி பங்கீடு பண்ணுங்கன்னு சொல்றீங்க உங்க கேமரா முன்னாடியே பேச்சுவார்த்தை நடத்துன்றீங்க இது ஜனநாயகம் அது அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுப்பாங்க